திரு மாணிக்கம் தாகூர், நீங்கள் ஒரு கருப்பு அறிக்கையை வெளியிடுகிறீர்கள். அதே நேரத்தில் மாலை வெள்ளை அறிக்கையும் வெளியிடப்படுகிறது. நீங்க கூட்டணி கட்சிகள் காந்தி சிலை முன்பு போராட்டம் பண்றீங்க. இங்க திமுக ஒரு அல்வா கொடுக்கும் போராட்டம் ஒன்றை நூதன முறையில் இன்னைக்கு நடத்தி இருக்கிறாங்க. இந்த போராட்டங்களுடைய தீர்வு என்னவாக இருக்க போகுது? இந்தியா கூட்டணியுடைய வியூகம் என்ன அதுல?
வணக்கம். இந்தியா கூட்டணியுடைய வியூகம் என்பது மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளை மக்களுக்கு கொண்டு செல்வது. ஏனென்றால் மக்களுடைய இந்த ஒன்பதரை ஆண்டு கால ஆட்சியிலே அவர்களை பொறுத்த மட்டுமே மிகப்பெரிய அளவிலே தவறுகளை செய்திருக்கிறார்கள். மக்களை பொறுத்த மட்டுமே மக்களை வேறு விதமான எண்ண ஓட்டத்திலே வைப்பதற்காக மன மத ரீதியான சிந்தனையை உருவாக்குவதற்காக முயற்சி எப்பொழுதுமே நடைபெறுகிறது. ஒரு கனவுலகத்திலே வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உண்மையான பிரச்சனை பெட்ரோல் டீசல் விலையாக இருக்கட்டும், அல்லது எல்பிஜி விலையாக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு பொருளுடைய விலை, எண்ணெய் பருப்பினுடைய விலையாக இருக்கட்டும், பத்தாண்டுகளிலே எவ்வளவு கூடியிருக்கிறது என்பதை பற்றி மக்கள் சிந்திக்க கூடாது என்ற ஒன்ற சதித்திட்டத்தோடு இவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதுதான் மிக தெளிவான விஷயம். அதே போலவே மாநிலங்களுடைய அதிகாரங்களை எடுத்துக்கொள்வதிலே மத்திய அரசு துடிக்கிறது. இன்று கூட இப்பொழுது கூட உங்களோட பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கூட நீர்நிலை சம்பந்தமான ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட போகிறது. இந்த சட்டத்திலே மத்திய அரசு அனைத்து மாசு கட்டுப்பாட்டு வாரியங்களுடைய நியமிக்கின்ற உரிமையை கூட மத்திய அரசு எடுத்து எடுத்து செல்ல போகிறது. மாநிலங்களுடைய அந்த உரிமையை பறிக்கின்ற மத்திய அரசாக இருக்கிறது. அனைத்தையுமே அவர்கள் டெல்லிக்கு சென்று கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு அரசாக இருக்கிறது. இந்த அரசை பொறுத்தமட்டிலே பெரும் பணக்காரர்களுக்கு அதானிக்கும் அம்பானிக்கும் உதவுகின்ற வகையிலும் அதே நேரத்திலே அதிகாரத்தையும் டெல்லியிலே குவித்து வைக்க வேண்டும் என்பதுதான் இவருடைய நோக்கமாக இருக்கிறதே ஒழிய ஏழை எளிய மக்களை மற்ற மத ரீதியான சிந்தனையிலேயே வைத்திருக்க வேண்டும். அவர்களை பொறுத்த மட்டும் எப்பொழுது எப்போ எப்பொழுதுமே மன மத ரீதியிலான பிரிவினையை எப்படி உருவாக்கி வைக்கலாம் என்பதுதான் இவருடைய மிக முக்கியமான கருத்தாக இருக்கிறது. அதை பொறுத்த மட்டுமே மற்ற மற்ற மாநிலங்கள்ல
நீ நீங்க தொடர்ந்து கேள்வி எழுப்புறீங்க இல்லையா? இந்த பிரச்சனைகளை தொடர்ந்து பேசுறீங்க. நாடாளுமன்றத்திற்கு உள்ளர நீங்க, அதாவது காங்கிரஸ் மட்டுமல்ல கூட்டணி கட்சி எம்பிக்களும் பேசுறீங்க. ஆனால் அவர்கள் இன்னைக்கு எழுதி இன்னைக்கு அவங்க வெளியிட்டிருக்கிற வெள்ளை அறிக்கை வந்து யூபிஏ கவர்மெண்ட்ல தான் மோசமாக இருந்தது இந்தியாவுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது மாதிரியும், அன்னைக்கு ஒரு தலைமை சரியான லீடர்ஷிப் இல்லை அப்படிங்கிறதையும், ஊழலை மூணையும் தானே பிரதானமா இன்னைக்கு அந்த வெள்ளை அறிக்கையில சுட்டி காண்பிக்கிறாங்க.
இது என்னன்னா பழைய டேப்பு, அந்த டேப்புக்கு புதுசா ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி புது ஸ்டிக்கரா கொண்டு வந்து அந்த படத்தை வெளியிடலாம்னு பாக்குறாங்க. அது ரீமேக் படம் கேள்விப்பட்டிருப்போம். நம்ம சிவாஜி கணேசன் படம், ஆஹ் எம்ஜிஆர் படம்லாம் பழைய படம்லாம் வரும். இப்போ வசந்த மாளிகை ரீசெண்டா நான் பார்த்தேன் மதுரையில. வசந்த மாளிகை மாளிகை புதுசா புது கலரோட வரும், புது ஃபார்மட்ல. அது மாதிரி தான் இது. இதை பொறுத்த மட்டும் இது இதெல்லாம் இந்த கதையெல்லாம் முடிஞ்சிருச்சு. மக்களை பொறுத்த மட்டுமே பத்து வருடங்களுக்கு முன்னாலே கேட்டது, பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட ஒரே வருஷத்தை திருப்பி திருப்பி இருபது வருஷமா ஓட்டிக்கிட்டு இருக்க படம்லாம் முடிஞ்சிருச்சு. இப்ப மக்களை பொறுத்த மட்டுமே நீங்க என்ன செஞ்சீங்க? உங்களுடைய அரசு டீசல் பெட்ரோல் விலை அப்பது நாற்பத்தஞ்சு ரூபாயா இருந்துச்சு பெட்ரோலுடைய விலை, இப்ப எவ்வளவு இருக்கு? டீசல் விலை எவ்வளவு இருந்துச்சு அப்ப எவ்வளவு இருக்கு? அப்ப பெட்ரோலுடைய விலை எழுபத்தி நாலு ரூபாயா இருந்துச்சு, டீசலுடைய விலை நாற்பத்தஞ்சு ரூபாயா இருந்துச்சு, கேஸ் சிலிண்டருடைய நானூத்தி இருபது ரூபாயா இருந்துச்சு, இப்ப எவ்வளவு இருக்கு? கேள்வி இதுதான். மக்களுடைய பிரச்சனை என்னன்னா, இந்த பத்து வருஷத்துல என்ன மாற்று மாறி இருக்கிறது வாழ்விலே? எண்பது எண்பது கோடி மக்கள், இந்த அரசாங்கமே சொல்கிறது எண்பது கோடி மக்கள் ஆஹ் நியாய விலை நம்பி நியாய விலை கடைகளை நம்பி இருக்கிறார்கள் என்று. என்ன வளர்ச்சி இது? அதாவது ஐந்து கிலோ அரிசிக்காக மக்கள் வரிசையில எண்பது கோடி மக்கள் நிற்கிறார்கள் என்று அரசு மாறுதட்டி கொள்கிறது என்றால் எந்த அர்த்தத்திலே வளர்ச்சியை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம்? யாரை ஏழை ஏழைகளாக இருந்தவர்களை ஏழையிலிருந்து நாம் மீட்டிருக்கிறோம்? இது எல்லாம் என்னன்னா, இந்த அரசை பொறுத்த மட்டுமே அதானியை உலக பணக்காரர்களாக ஆக்கியிருக்காரு. உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரராக அதானி ஆக்கியிருக்காரு. அது நியாயமானது. அறுநூத்தி பதினாறாவது இடத்துல இருந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இப்போ உலகத்தினுடைய முதல் இரண்டு மூன்று பணக்காரர்களே அவர் பெரிய பணக்காரராக இருக்கிறார். அது இந்த அரசனுடைய மிகப்பெரிய சாதனை. இதுதான் இந்த அரசனுடைய சாதனை ஒழிய சாமானியருடைய பிரச்சனையோ அல்லது சாமானியருடைய ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் நடந்த இந்த அரசுல என்ன நடந்திருக்கிறது? விவசாயிகளை எழுநூத்தி தொண்ணூறு விவசாய
இருபத்தி ஐந்து கோடி ஏழ்மை ஏழ்மையிலிருந்து இருந்தவர்களை நாங்க கை தூக்கி மேலே கொண்டு வந்திருக்கிறோம்னு உள்துறை அமைச்சர், நிதியமைச்சர் பேசுகிறார், பிரதமர் பேசுகிறார், உள்துறை அமைச்சர் பேசுகிறார், எல்லாரும் பேசியிருக்காங்களே தொடர்ந்து கடந்த ஒரு வாரமா.
எண்பது கோடி பேருக்கு எண்பது கோடி பேருக்கு அரிசி இலவசமா கொடுக்குறோம்னு சொல்றது யாரு? இவங்க தானே சொல்றாங்க. என்ன கேள்வின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்களை பொறுத்த மட்டும் இளை இந்தியாவுடைய இளைஞர்களே அதிகமான வேலை வாய்ப்பின்மை போலதான் இருக்கு. நீங்க ஒரு கடை ரீசெண்டா ஒரு இந்தியன் எக்கனாமிக் டைம்ஸோட ஒரு ரிப்போர்ட் கூட சொல்லுச்சு என்னட்டா, மொத்தம் வந்து பதி பதினஞ்சு லட்சம் பேர் இள ஐடி படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்காக வந்தார்கள் என்றால் அவர்களிலே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கு தான் வேலையே கிடைக்குது. அதாவது பத்து பர்சன்டேஜ் கூட கிடையாது, எட்டு பர்சன்டேஜ் பேருக்கு தான் வேலை கிடைக்குது. தொண்ணூத்தி ரெண்டு பெர்சன்டேஜ் பேருக்கு வேலை கிடைக்கல. ஐடி படிச்சவனுக்கு, பிஇ ஐடி பிடெக் படிச்சுட்டு வர்றவனுக்கு வேலை கிடைக்கல. ஏன்னு இவர்களுடைய இவர்களுடைய பொருளாதார மாடல் என்பது பெரும் பணக்காரர்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஆயிருச்சு. இதை பொறுத்த மட்டும் மிடில் கிளாஸ்லயோ அல்லது நடு சாமானியர்களுக்கோ வேலை வாய்ப்போ அல்லது அந்த பகிர்ந்தே கிடை பகிர்வே கிடையாது. உல தமிழ் இந்தியாவினுடைய பத்து பத்து சதவீதம் பேர் அறுபது சதவீத செல்வத்தை வைத்திருக்கிறார்கள். விளைவு என்னட்டா, இந்த நாடு வெறும் பணக்காரர்கள் கையிலே போய் கொண்டிருக்கிறது. அதுல வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதுல சொல்லுங்க, உலகத்திலே இதுவரைக்கும் காங்கிரஸ் கட்சி வந்து யூபிஏஓ அல்லது திமுகவோ உலகத்தினுடைய பணக்காரர்களை உருவாக்கினீர்களா? உருவாக்க முடியல. அதை ஒத்துக்கிறோம். நீங்க அதானி உருவாக்குனீங்க, அதை ஒத்துக்கிறோம். அது வந்து பெரிய சாதனை. இந்த சாதனை என்பது உலக பணக்காரர்கள், இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர்களாக உருவாக்கிய ஆட்சி என்பது மோடி அவர்களுடைய ஆட்சி. அதை அவருக்கு மார்க் கொடுக்கணும், அதை ஒத்துக்கிறோம். அவருக்குள்ள அந்த அந்த பெருமை அவருக்கு சேரணும். ஆனா ஏழை எளிய மக்களை நாங்க இருபத்தஞ்சு கோடி பேரை ஏழ்மையிலிருந்து மீட்டிட்டோம்ங்கிறதெல்லாம் யாரு கதை சொல்லி என்ன பண்றது? எண்பது கோடி பேர் வரிசையில் நின்றுட்டு இருக்காங்க அஞ்சு கிலோ அரிசிக்காக.
இல்ல, பிடிஎஸ் அதாவது இந்த பொது விநியோக திட்டம் தமிழ்நாட்டுல கூட இருக்கு, அதை மிக சிறப்பா செயல்படுத்துற முன் முன்னோடி மாநிலம்னு இங்க தமிழ்நாடு, இதுவும் நீங்க கூட்டணி கட்சி திமுக இல்ல இங்க ஆட்சியில இருந்த அதிமுக எல்லாருமே இதை முன்வைக்கிறாங்க. அப்ப பிடிஎஸ் சிஸ்டம் இந்தியா முழுவதும் போறதுங்கிறது வந்து ஏழ்மையோட குறியீடா மட்டும் அதை பார்க்கணுமா என்ன?
அது ஒரு குறியீடு, அது ஒரு குறியீடுங்கிறத நம்ம மறந்துடக்கூடாதுங்கிற. என்னன்னு ஏழ்மை ஏழ்மையாக இருப்பவர்கள், ஏழ்மையில இருப்பவர்கள் தான் அந்த அஞ்சு அரிசி உணவு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து பலனடைபவர்கள். நம்ம அதை மறந்துடக்கூடாது. அதாவது என்னன்னா ரெண்டாயிரத்தி இவர்களை பொறுத்த மட்டும் அடுத்த அடுத்த சென்சஸே இவங்க வந்து எடுக்காதனால எத்தனை பணக்காரங்க எவ்வளவு ஏழைகள்ங்கிறே தெரியாது. இவங்க வெறும் சர்வேயை வச்சு கதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நூறு பேர்கிட்ட ஐம்பது பேர்கிட்ட சர்வே எடுத்துட்டு அதை வந்து டேட்டாவா காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சர்வே எடு சென்சஸ் எடுக்கலையே. சென்சஸ் எடுத்திருந்தா தானே உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் பணக்காரங்க, எத்தனை பேர் எத்தனை பேர் ஏழைகளா இருந்து ஏழை விளிம்புல இருந்து வெளியில வந்திருக்காங்க, நடுநிலைக்கு வந்திருக்காங்கிறது எப்படி தெரியும்?
அப்ப இந்த இருபத்தஞ்சு இருபத்தி ஐந்து கோடி நம்பர் எப்படி வந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்கும்ல.
பணக்காரர்களை வேணா காட்டலாம் நம்ம. இவர்களை பொறுத்த மட்டுமே இவர்களுடைய நம்பர் எல்லாமே இவர்களுடைய நம்பர் எல்லாமே இவர்கள் போடுகிற நம்பர்கள் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னாவே ரொம்ப சிரிப்பா இருக்கும். இவர்களை பொறுத்த மட்டும் இவர்களுடைய கணக்கு என்பது கணக்குகளே இவர்களுடைய கணக்கே வேற. இவர்களை பொறுத்த மட்டும் இவர்கள் பேசுகிற பேச்சுக்கள் வெறும் பிரச்சாரத்தை முன்னிறுத்தி மட்டும் பேசுபவர்கள். இது வரைக்கும் பிரதமர் நேற்று பிரதமர் என்ன பேசினார் நீங்க யோசிச்சு பாருங்க. எந்த எந்த எப்பெல்லாம் ஜவஹர்லால் நேருவும் இந்திரா காந்தியும் ராஜீவ் காந்தியும் நரசிம்மராவும் அரசாங்கத்தினுடைய தவறுகளை, அதாவது விலைவாசி கூடி இருக்கிறது, இப்பொழுது இருக்கின்ற நிலையிலே இப்படிப்பட்ட நிலையிலே இருக்கிறோம்னு ஒத்துக்கொண்டதை அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர்களை பொறுத்த மட்டும் அது ஒத்துக்கொள்வதே தவறு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு அரசு என்பது தான் செய்கின்ற தவறுகளையும் தன்னுடைய பிரச்சனைகளையும் சொல்லவே மறுக்கின்ற ஒரு அரசாக இருக்கிறது. இவர்கள் எல்லாமே நல்லா இருக்கு சாமி, ஜோரா இருக்கு, எல்லாம் எல்லாம் நல்லா மும் மும் மழை மும்மாறி மழை பெய்கிறது அரசா, அந்த கதை அது. இவர்களை பொறுத்த மட்டும் எல்லாம் நல்லா இருக்கு. இவர்கள் இவர்களுடைய உலகம் என்பது அந்த உலகமாக இருக்கிறது.
இல்ல, இந்தியா கூட்டணி ஒரு நரேட்டிவை வைக்கிறீங்க, அது டேட்டா அடிப்படையில மட்டும், அதாவது தென்னிந்தியாவை பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து புறக்கணிக்கிறது, நிதி பகிர்வுல மிக மோசமாக தென்னிந்தியாவை புறக்கணிக்கிறது அப்படின்னு வைக்கிறது வந்து டேட்டா அடிப்படையிலானதா அல்லது அரசியல் தேர்தல் கணக்கை வச்சு சொல்ற ஒன்றா?
இது இந்தியா கூட்டணி வைப்பது கிடையாது. அந்தந்த மாநிலங்கள் தங்களுடைய பிரச்சனையை சொல்கிறது. இப்ப இப்பொழுது என்னடா தமிழ்நாட்டினுடைய எம்பிக்கள் நாங்கள் சொல்றோம் என்னன்னா தமிழ்நாட்டிற்கு உரிய நிதி கொடுக்கவில்லை. இப்ப எவ்வளவு வெள்ளம் வந்ததா பார்க்க வந்தாங்க நிர்மலா மேடம். ஆஹ் அவரு நம்ம ராஜ்நாத் சிங்கும் பார்க்க வந்தாரு. ஆனா பணம் கொடுக்கறதுக்கு மட்டும் அந்த பேச்சே வர மாட்டேது. அமித்ஷாவை போய் பார்த்து எவ்வளவு நாள் ஆகி போச்சு. டி ஆர் பாலு அவர்களும் மற்ற நாடாளுமன்ற உறுப்பினரும் போய் பார்த்தாங்க. பணம் கொடுக்கறதுக்கு மட்டும் பேச மாட்டாங்க. பார்க்க வர்றாங்க, போறாங்க, நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் என்னடா பணம் கொடுக்கறதுக்கு மட்டும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் வர மாட்டாங்க. இப்ப இருக்க நீங்க உங்க எல்லாருக்கும் தெரியும் ஆறு மாவட்டங்களுடைய பிரச்சனை என்ன என்பது. மொத்தமா எல்லா ரோடும் போச்சு, எல்லா பாலங்களும் போச்சு, எல்லா தொழில் நிறுவனங்களும் சிறு தொழில் நிறுவனங்கள்லாம் பெரிய நஷ்டத்துல இருக்கு. தொழில் செய்யறவன்லாம் கடையை மூடிட்டா இந்த நிலைமையில இருப்பவங்களும் அவங்களை வெளியில கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும்? அரசாங்கம் இந்த நேரத்துல கூட இருக்கணும். அரசாங்கம் மத்திய மாநில அரசினுடைய எல்லா வருவாயையும் ஜிஎஸ்டி மூலமா எடுத்துட்டு போயிருது, டெல்லிக்கு கொண்டு வந்துடுறாங்க. வருவாய் உங்களுக்கு முதல்ல வேட்டுமாயிருச்சுன்னா அங்கே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறதுல நீங்க பகிர்ந்துக்கலாம். இப்ப என்ன இருக்கு, இப்ப ஜிஎஸ்டில எல்லாம் கொண்டு போயிறாங்க, ஸ்டேட் சென்ட்ரல் கொண்டு போயிருது. இப்ப அவங்க கொடுக்கவே மாட்டோங்கும் போது அதை அந்த உரிமையை கேட்பதுல என்ன தவறு? இதேதான் கர்நாடகா கேக்குது, இதேதான் கேரளா கேக்குது, இதேதான் இந்த மற்ற மற்ற மாநிலங்கள் கேக்குது. ஆந்திரா மாதிரி மாநிலங்கள் கேட்க பயப்படுறாங்க. மத்த மாநிலங்கள் எங்க எங்கெல்லாம் அரசாங்கங்கள் இல்லையோ, இப்ப வெஸ்ட் பெங்கால் கேட்கறாங்க, இல்லை தெற்கு தேய்கிறது வடக்கு வாழ்கிறது அந்த அந்த கதை சொல்லல. இப்ப இந்தியா கூட்டணி இப்ப மேற்கு வங்காளத்துல இருக்க மம்தா பானர்ஜி அவர்களும் சொல்றாங்க, பீகார்ல இருக்க நிதிஷ்குமார் முதல்ல கூட்டணி இருக்கும்போது இந்த இந்தியா கூட்டணியில அவர் அதை சொன்னார், நிதி கொடுக்க மாட்டாங்க. இது என்னடா எதிர்கட்சிகளை பார்த்து இவர்கள் பார்க்கின்ற பார்வை என்பது மிக கொடுமையாக இருக்கிறது. எதிர்கட்சிகளுடைய உரிமைகளை எதிர்கட்சி மாநிலம் என்றால் அதற்குள்ள உரிமைகளை கொடுக்க இவர்கள் விளைவதில்லை என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. அதை வந்து இவர்கள் சவுத் நார்த்னு ஒரு டிவைட கொண்டு போய் இவர்களை பொறுத்த மட்டுமே பிரித்து ஆள வேண்டும். தேர்தல் வந்தா பிரிக்கணும். அது மதமா இருக்கலாம், இந்து முஸ்லீமா இருக்கலாம், இல்ல ஜாதியா இருக்கலாம், இல்லாட்டினா வடக்கு தெற்குன்னு கொண்டு போகலாம். ஏதாவது ஒரு ஆள் பேசுற பேச்ச அதை எடுத்து பெருசா எடுத்து ஒரு பிரதமர் பேசுறது, வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில மட்டுமே வாழ்ற பிரதமர் ஆயிட்டார். வாட்ஸ்அப்ல என்னென்னலாம் வருதோ அதெல்லாம் பேசக்கூடிய பிரதமர் பாராளுமன்றத்துல பேசுற பேச்செல்லாம் வாட்ஸ்அப் பேச்சு. விளைவு என்னன்னா இதே தான் நடக்கும்.
ஒரு பிரதமருடைய, அதுவும் குடியரசுத் தலைவர் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானமா இருக்கட்டும், அல்லது இன்னைக்கு பேசினதா இருக்கட்டும், நேற்றைக்கு மாநிலங்களவையில பேசினதா இருக்கட்டும், அதை நம்ம அப்படி கடந்து போயிட முடியுமா? இன்னைக்கு ஒரு பக்கம் வெள்ளை அறிக்கையில சுட்டி காண்பித்தாலும் பிரதமர் மன்மோகன் சிங் குறித்தும் அவருடைய அவர் ஓய்வு பெற போகிறார்னு பிரதமர் இன்னைக்கு அவர் குறித்த மதிப்பீடும் மரியாதை பாராட்டெல்லாம் சொல்லதானே செஞ்சிருக்காரு.
அதாவது அது வந்து ஒரு உறுப்பினர் மேலவையிலே உறுப்பினர்கள் ஓய்வு பெறும்போது அவர்களை பற்றி பேசுகின்ற பேச்சு அது வேற. பிரதமராக நேற்று அவர் பேசியது நேருல ஆரம்பிச்சு நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி எல்லாரையும், நரசிம்மராவ் எல்லாரையும் என்னென்ன பேசினார், மன்மோகன் சிங் எல்லாரையும். நீங்க வந்து அது வாட்ஸ்அப்ல என்னென்னமோ எதையோ பாதி பாதி ஒவ்வொரு லைனை கட் பண்ணி வச்சுக்கிட்டு பேசுற பேச்சு ஒரு பிரதமருடைய பேச்சா? இந்தியாவை நான் வந்து உள்ள வல்லரசாக்க போறேன் அப்படின்னு சொல்ற பிரதமர் என்னென்ன பே என்ன என்ன பேச வேண்டும்? இந்தியாவுடைய நிலைமை நூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்த நிலைமை அப்ப இருக்கும். அப்ப இருக்க அப்ப இருந்த பிரச்சனையை பற்றி பேசிய பிரதமர் எப்படி இருந்தார்? அவர் வந்து பிரச்சனையை பேசினார், மக்களிடம் பேசினார்.
என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை மக்களிடம் எடுத்து சொன்னார். அப்ப ஒண்ணும் நீங்க வந்து டெலிவிஷனோ கம்யூனிகேஷன் சேனல்ஸ்லாம் இப்படி கிடையாது, வெறும் ரேடியோவும் இதுவும் தான் இருந்துச்சு, பேப்பர் தான் இருந்துச்சு. அப்ப இருக்கும்போது பிரதமரை பொறுத்த மட்டுமே நேரு வந்து அதை எப்படி மக்களிடம் கொண்டு சேர்த்தார் என்பதை பற்றி பேசிய ஆவணங்களை எடுத்து வைத்துக் கொண்டு அதுல இருந்து ஒரு வார்த்தை எடுத்துட்டு வந்து வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா என்ன சொல்ல சொல்றீங்க? பிரதமரை பற்றிய ஒரு எதிர்கட்சி ஒரு கடைசியான ஒரு கூட்ட கூட்டத்தொடர், இதுல எவ்வளவு முக்கியமான பேச்சுக்களை பேச வேண்டும் பிரதமர் இருப்பவர். அரசியல் ஒரு ஒரு அரசியல்வாதியை போலவே ஒரு மேடை அரசியல்வாதி மாதிரியே பிரதமரா இருப்பவர் பேசுவது மிகவும் வருத்தமா இருக்கிறது, வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருக்கு.
நானூறு இடங்களுக்கு வெற்றி பெறுவேன்னு பிரதமர் சொல்றாரு. நீங்க வந்து இவ்வளவு விமர்சனங்களை எதிர்க்கட்சிகள் வைக்கிறீங்க. நானூறு அதே நாடாளுமன்ற உரையில தான் சொல்றாரு, நானூறு இடங்களுக்கு மேல நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு.
நான் சொல்றேன் என்னடா, நானூறு இடங்கள் வெற்றி பெறுங்க, ஐநூறு இடங்கள் வெற்றி பெறுங்க, ஐநூத்தி நாற்பது வெற்றி பெறுங்க, அறுநூறு கூட வெற்றி பெறுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா என்ன நேட்டினா நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டியது என்னன்னா, அதெல்லாம் வெற்றி மக்கள் பாத்துக்கிடுவாங்க. பிரச்சனை என்னடா, நீங்கள் பிரதமர், பிரதமர் எதை பத்தி பேச வேணும்? அந்த அரசனுடைய கொள்கை, அடுத்த வருஷத்துக்குடைய கொள்கையை பற்றி பேசணும். என்ன ஜனாதிபதி உரையை பத்தி தானே பேசணும். ஜனாதிபதி உரையில எங்க நானூறு சீட்டை பத்தி பேசினாங்க? எங்கேயாவது முன்னூறு சீட்டை பத்தி பேசினாங்களா? இது என்ன பேச்சு? ஒரு பிரதமர் பேசுகிற பேச்சா இது? வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி அடுத்த அடுத்த கட்டம் அல்லவா இது? ஒரு பிரதமர் என்ன பேசணும்? ஜனாதிபதியினுடைய உரை என்ன சொல்கிறது? ஜனாதிபதி உரை என்றால் என்ன? அந்த அரசனுடைய கொள்கை கொள்கை விளக்கங்களை பற்றி பேசுவதுதான் ஜனா ஜனாதிபதியினுடைய உரை. அதற்கு நன்றி தெரிவிக்கின்ற தீர்மானத்தில் பேசுகின்ற பிரதமர் எவ்வளவு தரத்தோடு பேச வேண்டும், எவ்வளவு ஒரு மென்மையோடு பேச வேண்டும், எவ்வளவு அனைவரையும் சேர்த்து பேச வேண்டும். சப்கா விகா சப்கா விசுவாசம் சொல்லி ஸ்லோகம் கத்துறதுல மட்டும் கிடையாது, நீங்க வந்து உண்மையாவே நடந்து காட்டணுமே. பேசுவதெல்லாம் நம்ம நேரு பேசின பேச்சு, பழைய பேச்சுல ஏதாச்சும் ஒரு லைன் எடுத்து பேசுறது, இந்திரா காந்தி அம்மா பேசுற ஒரு பேச்சை எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறது, பேசிட்டு மைக்கு கொடுக்கறது இல்லை. எதிர்கட்சிக்கு மைக் கொடுத்து உண்மையிலே நீங்க வீராதி வீரன்னா எதிர்கட்சிக்கு மைக்கு கொடுத்து பார்க்கணும். எதிர்கட்சிக்கு மைக் கொடுக்கறது கிடையாது. இந்த சைடு திருப்பிக்கிற ஸ்பீக்கர். இது எந்த எப்ப வரைக்கும் ஓடும்? ஜனநாயகத்தினுடைய படுகொலையா இருக்கு.
பேசுவோம் சார்.